Welcome to Gowri's Home. வணக்கம். நான் ஏற்கனவே கிருஷ்ண ஜெயந்தியை பற்றி நேற்றுக்கு ஒரு வீடியோ போட்டிருக்கிறேன். அதனுடைய தொடர்ச்சி தான் இன்னைக்கு. இன்னைக்கு வந்து என்ன பார்க்குறோம் அப்படின்னா, என்னால் வந்து நிறைய பட்சணங்கள், நிறையா பால் வகையான சார்ந்த பொருட்கள்லாம் வச்சு வழிபாடு பண்ண முடியாது, நான் என்ன பண்ணட்டும் அப்படின்னு வந்து கண்டிப்பாக நானே நினச்சிருக்கிறேன். ஆரம்பத்தில் என்னாலேயே செய்ய முடியாமல் இருந்திருக்குது. அப்படி நினைக்கிறவங்களுக்கு இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்க, சரிங்களா? எளிமையாக பண்ணணும் அப்படின்னா கிருஷ்ணரை ஒரு படம் இருந்தால் வச்சுக்கோங்க, இல்லை ஒரு சிலை இருந்தாலும் வச்சுக்கோங்க. வச்சுட்டு இல்லை புதுசாக வாங்குறேனாலும் வாங்கிக்கோங்க. வச்சுட்டு அவருக்கு வந்து உங்களால் முடிஞ்சது ஒரு பால், அதில் நாட்டு சர்க்கரை, ஏன்னா அதுலேயே எல்லாமே இருக்குது. பால்லையே பால், தயிர், வெண்ணெய் எல்லாமே உள்ளேயே இருக்குது, நெய் எல்லாமே, சரிங்களா? அதை ஒன்று வச்சு வழிபாடு பண்ணுங்க. இன்னொன்று வந்து ரொம்ப எளிமையாக அவல், பாலும் கிடைக்கும் அவலும் கிடைக்கும், அவல் வச்சு வழிபாடு பண்ணுங்க. வெறும் அவல் நீங்கள் வச்சு வழிபாடு பண்ணால் கூட கிருஷ்ணர் அதை மனமுகர்ந்து ஏற்றுக்குவார். மனசார வழிபாடு பண்ணணும். என்ன எப்படி அதுக்கு ஒரு சின்ன கதை சொல்கிறேன் கேட்டுக்கோங்க. வாங்க இப்போ நம்ம வீடியோக்குள்ளார போகலாம். கிருஷ்ணரும் குசேலரும் வந்து பாலிய சிநேகிதர்கள். பாலிய சிநேகிதர்கள் அப்படின்னா வந்து சின்ன வயசு ஃப்ரெண்டுங்க. அந்த குருகுலத்துல எல்லாம் படிச்சுட்டு இருப்பாங்கல்ல, அப்ப வந்து ஃப்ரெண்டு ரெண்டு பேரும். அப்புறம் பெருசாக பெருசாக ரெண்டு பேரும் பிரிஞ்சிடுறாங்க. பிரிஞ்சு கிருஷ்ணர் வந்து அவர் நாட்டை வந்து ஆண்டுட்டு இருக்கிறாரு. குசேலர் வந்து ஒரு கிராமத்துல இருக்கிறாரு, ரொம்ப ஏழ்மையான நிலையில் இருக்கிறாரு. அவங்களுக்கு குழந்தைங்க இருக்கிறாங்க, அவங்க சம்சாரம் எல்லாமே குடும்பமா தான் இருக்கிறாங்க. ஆனா ரொம்ப ஏழ்மையான நிலைமையில இருக்கிறாங்க. அப்போ அந்த அம்மா சொல்றாங்க, குசேலருடைய மனைவி என்ன சொல்றாங்கன்னா, ஏங்க உங்களுக்கு தான் வந்து கிருஷ்ணர் வந்து நல்ல ஃப்ரெண்டு, அதாவது தோழர் தானே, நீங்க போய் கிருஷ்ணரை பார்த்துட்டு வாங்க, ஏதாவது உதவி செய்வாருங்க, குழந்தைகள்லாம் பட்னி பசியில் இருக்குதுங்க அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அப்ப இந்த குசேலர் வந்து போறக்கே மனசு இல்ல அவருக்கு. ஏன்னா அவரு போய் கிருஷ்ணர் கிட்ட போய் எப்படி கேட்கறது அப்படின்னு சொல்லி ரொம்ப மனசு வருத்தப்படுறாரு. அப்புறம் சம்சாரம் வந்து அப்படியே சொல்ல சொல்ல அவரால் தாங்கவும் முடியல. சரி போவோம் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்புறாரு. அப்போ அந்த அம்மா என்ன பண்றாங்க, குசேலருடைய மனைவி, இருங்க இருங்க, கிருஷ்ணருக்கு வந்து நீங்க சும்மா வெறுங்கையோட போக வேண்டாம், நம்ம கிட்ட இருக்கிறது இந்த அவள் தான் மீதி இருக்கு வீட்டுல, இதை கொண்டு கொடுங்க அப்படின்னு சொல்லி அதையுமே வந்து ஒரு பெய்ந்து போன ஒரு துணி, கொஞ்சம் ஒரு ரொம்ப ஒரு மாதிரி இருக்கு அந்த துணியை பார்க்கறக்கேமோ, அந்த துணியில தான் கட்டி கொடுக்குறாங்க. இருக்கிறதுலே அதுதான் அங்க அவங்க வீட்டுல நல்ல துணி, அந்த துணியில கட்டி கொடுக்குறாங்க. அப்ப இவர் வந்து கிருஷ்ணரை போய் பார்க்கறதுக்கு அரண்மனைக்கு போறாரு. அரண்மனைக்கு போய் காவலாளி கிட்ட சொன்னா காவலாளிகளை சிரிக்கிறாங்க. ஐயோ இவன் ஒரு வந்து கிருஷ்ணரோட தோழரா ஃப்ரெண்டா அப்படின்னு சொல்லிட்டு சிரிக்கிறாங்க. நீங்க போய் சொல்லுங்க தயவு செய்துன்னு சொல்லி கெஞ்சுறாரு அவர் குசேலர். அப்ப இவங்க போய் என்ன பண்றாங்க, போய் கிருஷ்ணரை போய் பார்க்குறாங்க. கிருஷ்ணர் போய் பார்த்து காவலாளிகள் சொல்றாங்க, இந்த மாதிரி உங்களை தேடி ஒருத்தர் வந்திருக்கார் குசேலர்னு சொல்லி அப்படின்னு சொன்ன உடனே கிருஷ்ணர் வந்து ஓடி வந்துடுறார். அரண்மனைக்கு வெளியே கேட்டுக்கே வந்துடுறார். ஓடி வந்து அவரை கட்டி பிடிச்சிட்டு வர சொல்லி உள்ள அரண்மனைக்குள்ளார கூப்பிட்டு போயிடுறாரு. அரண்மனைக்குள்ளார கூப்பிட்டு போய் பேசுறாரு, நல்லா விசாரிக்கிறாரு. பேசிட்டு கேட்கிறாரு, அண்ணி வந்து உங்களை சும்மா அனுப்ப மாட்டாங்களே, எனக்கு என்ன கொடுத்து அனுப்புனாங்க அப்படின்னு சொல்லி கேட்கிறாரு. அப்போ அந்த முடிச்சு அந்த பொட்டணத்தை வந்து குசேலர்னால எடுத்து கொடுக்கறக்கே வந்து ரொம்ப சங்கடப்படுறாரு. ஆனா கிருஷ்ணர் வந்து அதை பார்த்துட்டு உடனே அதை எடுத்துக்கிறார். எடுத்து அந்த மூட்டையில என்ன இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா அபுல். அண்ணி எனக்கு என்ன கொடுத்துருக்குறாங்க அப்படின்னு சொல்லி கேட்கிறாரு. கேட்டு அந்த மூட்டையை வந்து வாங்கி பார்க்கறாரு. அதுல வந்து அபுல் கொடுத்துருக்குறாங்க. அப்போ அந்த ஐ எனக்கு அண்ணி வந்து அவுள் கொடுத்துருக்குறாங்களா அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு ரொம்ப பிடிக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அவளை எடுத்து அவர் சாப்பிட்றாரு. கிருஷ்ணர் சாப்பிட்றாரு. அப்ப பக்கத்துல கிருஷ்ணரோட மனைவி இருப்பாங்க இல்லையா, அந்த ருக்மணி, அவங்க வந்து சொல்றாங்க, என்னங்க அவர் வந்து சிரமத்துல இருக்கிற மாதிரி தெரியுது, நீங்க சாப்பிட்டுட்டே இருக்கிறீங்க அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. கிருஷ்ணர் வந்து எதுவுமே சொல்லல. அவர் வாட்டில அந்த அவளை சாப்பிட்டுட்டே இருக்கிறாரு. அந்த அவளை சாப்பிட சாப்பிட அங்க அவங்க வீட்டுல, குசேலருடைய வீட்டுல, கிராமத்துல வீடு அப்படியே வந்து எல்லாமே தங்கமா ஜொலிக்குதாமா, தங்கம் தங்கமா மாறிடுச்சாமா. ஆனா வந்து இவருக்கு அதெல்லாம் தெரியாது. இவரை 2-3 நாள் அங்கேயே தங்க வச்சு வீட்டுக்கு அனுப்புறாரு கிருஷ்ணர். வீட்டுக்கு, ஏன்னா இவர் வந்து குசேலர் வந்து கிருஷ்ணர்கிட்ட எதுவுமே கேட்கவே இல்லை. ஆனா வீட்டுக்கு போய் பார்த்தா வீட்டுக்குள்ளார வந்து வீட்டுக்கு போய் பார்த்தா வீடு அப்படியே தங்கமா ஜொலிக்குது. எல்லாம் அந்த அவங்க மனைவி அவங்க குழந்தைங்க எல்லாம் பட்டாடை உடுத்தி இருக்கிறாங்க, ரொம்ப சந்தோஷமா இருக்கிறாங்க. இதை பார்த்த உடனே குசேலருக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். எப்படி அவர் வந்து வெறும் அவளை மட்டும்தான் கொடுத்து அவருடைய தோழர் கிருஷ்ணரை பார்க்க போனாரு, சரிங்களா? இப்ப நாமளும் வந்து நம்ம வறுமையில் இருக்கிறோம், நம்ம சிரமத்துல இருக்கிறோம் அப்படின்னா கிருஷ்ணர் கிட்ட அந்த அவளவே வச்சு வேண்டுங்க. கிருஷ்ணர் வந்து உங்களுக்கு படிப்படியா உடனே உடனே நம்ம கோடீஸ்வரர் ஆயிருவோம் நினைக்க கூடாது. படிப்படியா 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 உங்களுக்கு வந்து செல்வ வளத்தை வந்து பெருக்கி கொடுத்துட்டே இருப்பார் கிருஷ்ணர். இது வந்து என்னோட அனுபவம், என்னோட அனுபவ ரீதியில நான் சொல்லிட்டு இருக்கிறேன். கண்டிப்பா உங்களுக்கும் செல்வ வளத்தை பெருக்கி தருவார், சரிங்களா? இந்த மாதிரி நீங்க வழிபாடு பண்ணுங்க. உங்களுக்கு எல்லாத்துக்குமே செல்வ வளம் கிடைக்கணும் அப்படின்னு சொல்லி நான் வந்து கிருஷ்ணர்கிட்ட நானும் உங்களுக்காக வேண்டிக்கிறேன். நன்றி, வணக்கம். நான் வந்து உங்களை அடுத்த வீடியோல பார்க்குறேன்.